சமன் ஏக்கநாயக்கவுக்கு பிப்ரவரி பதினொன்று வரை விளக்கமறியல். ரணிலின் பிரித்தானிய விஜயம் அரசு சுற்றுப்பயணம் இல்லை, முன்வைக்கப்பட்ட சான்றாதாரங்கள் திருப்தி அளிப்பதாக நீதவான் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான தகவல்களை மையப்படுத்தியதாக அந்த செய்தியும் இன்றைய தின பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் sinhala நாளேடுகளிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையும் அது குறித்த தகவலை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரணில்கே எங்கலாந்து சஞ்சாரிய ஹிட்டப்பு ஜனபதி லேகம் சமன் ரிமாண்ட் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். திவயின பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். tamil நாளேடுகளிலும் அது குறித்த தகவல்கள் முக்கியமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தினகரன் பத்திரிகை அதனை பின்வருமாறு தந்திருக்கிறது. சமன் ஏக்கநாயக்கவுக்கு விளக்கமறியல் உத்தரவு, கோட்டை நீதவான் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, வெளிநாடு சென்று வர கோரிய அனுமதியும் மறுப்பு என்பதாக அதற்கு உபத்தலைப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான ஒரு செய்தியாக நேற்றைய தினம் இது காணப்பட்டது. சமூக வலைதளங்களிலும் பரவலாக பேசப்பட்டிருந்த விடயமாக காணப்பட்டிருந்தது. எனவே அது குறித்து நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு முன்னெடுத்த விஜயமானது தனிப்பட்ட பயணம் என்பது தொடர்பில் மன்றில் முன்வைக்கப்பட்ட சான்றுகள் குறித்து நீதிமன்றம் திருப்தி அடைவதாக கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அதன் விசாரணைகளை அவசரமாக முடிக்கவும் அவர் சிஐடிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான விசாரணை ஒரு மாதத்துக்குள் முடிக்கப்படும் என்றும் மார்ச் மாதத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் எனவும் சட்டமா அதிபர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருப்பதான தகவல்களும் பிரதானமான விடயமாக அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை காணலாம். எனவே நேற்றைய தினம் நீதிமன்றில் வகையான நடவடிக்கைகள் இடம்பெற்றன என்பது குறித்த விரிவான விளக்கங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான பதினாறு மில்லியன் ரூபாவுக்கு மேல் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதன் பொழுது சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இந்த விடயத்தை சிஐடி அதிகாரிகளுடன் மன்றில் ஆஜராகி வெளியிட்டிருந்தார். இதற்கிடையில் இந்த சம்பவத்தில் இரண்டாவது சந்தேக நபராக நீதிமன்றில் சரணடைந்த முன்னாள் ஜனாதிபதியினுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த பொழுது சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். அவருக்காக ஜனாதிபதி சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனுஜ பிரேமரத்ன உள்ளிட்ட குழுவினர் ஆஜராகியிருந்தார்கள். முறைப்பாட்டாளர் தரப்பு சார்பில் சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர, விசாரணை அதிகாரிகள் உள்ளிட்டோருடன் அரசு சட்டவாதி சமதரி பியசேனவுடன் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். சிஐடி இதுவரை முன்னெடுத்த விசாரணைகளின் பெறுபர் அடங்கிய முப்பத்தி ஒரு பக்க மேலதிக விசாரணை அறிக்கையை மன்றில் சமர்ப்பித்து அவர் விடயங்களை நீதிமன்றில் முன்வைத்திருந்தார். இதன்போது முதலில் சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க சந்தேக நபர் கூண்டில் அமர்ந்திருந்த நிலையில் அவர் ஆஜரான சட்டத்தரணிகளின் எண்ணிக்கை காரணமாக மறைக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர் எங்கே என அரசு தரப்பு கேள்வி எழுப்பிய பொழுது முன்னாள் ஜனாதிபதியினுடைய சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் அவர் கூண்டில் அமர்ந்திருப்பதாக கூறியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை நோக்கி இதன்போது பேசிய திலீப பீரிஸ், ஒரு சந்தேக நபர் எப்படி அப்படி அமர முடியும், அதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி பெற வேண்டும் அல்லவா என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த கருத்துக்கு ரணிலின் சட்டத்தரணிகள் அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனினும் முறைப்பாட்டாளர் தரப்பு முன்வைத்த நிலைப்பாட்டை தான் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்த நீதவான் இசுரு நெத்திகுமார், நீதிமன்றத்தில் அமர்வதற்கு ஒரு முறையான நடைமுறை இருக்கிறது, அதன்படி நாம் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டு ரணிலை எச்சரித்திருக்கிறார். இதனை அடுத்து மூன்று விடயங்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் விடயங்களை முன்வைத்திருக்கிறார். இந்த சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட்ட பொழுது ரணில் விக்ரமசிங்கவின் இருதயத்தில் உள்ள நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் ரத்தம் வளைவூடாகவே பாய்வதாகவும் அவரின் சட்டத்தரணி திலக் மாரப்பன குறிப்பிட்டார். அது சரிதான், அவரது அனைத்து செயல்களும் வளைவுகள் நிறைந்ததாகவே உள்ளது. ஏனெனில் நீதிமன்றத்தால் அவர் விளக்கமறியல் செய்யப்பட்ட பிறகு அவர் நேரடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் தனது தோழர்களுடன் நேரத்தை செலவிட்டு போரிஸ் ஜான்சனின் புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். பின்னர் நீதிமன்றத்தின் கோரிக்கை இல்லாமலேயே தேசிய வைத்தியசாலையின் மருத்துவ குழு நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் நகல்களை அரசு தரப்புக்கு கூட சமர்ப்பிக்கவில்லை. அந்த மருத்துவ அறிக்கையாலேயே அவருக்கு பிணை கிடைத்தது. இரண்டாவது விடயம், இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் குழு லண்டனுக்கு சென்று அங்குள்ள இலங்கை தூதரக அதிகாரிகளிடமிருந்து விசாரணை செய்து வாக்குமூலம் பதிவு செய்திருக்கிறது. அப்போது இங்கிலாந்திற்கான இலங்கை தூதராக இருந்த சரோஜா சிறிசேன உட்பட பதிமூன்று பேரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வாக்குமூலங்கள் அனைத்தும் ரணிலின் விஜயம் தனிப்பட்ட விஜயம் என்பதையே உறுதி செய்திருக்கின்றன என்பதை குறிப்பிட்டிருந்தார். அப்போது நீதவான் இசுரு நெத்திகுமார் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸை நோக்கி, நீங்கள் சமர்ப்பித்த அறிக்கையில் இருபத்தாறு தீர்மானங்களின் அடிப்படையில் இதனை தனிப்பட்ட விஜயம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் அனைத்தும் இது ஒரு தனிப்பட்ட விஜயம் என்பதனை குறிக்கின்றன. எனினும் ஏதேனும் ஒரு விடயமேனும் இந்த பயணம் அரச அலுவல் சார்ந்தது அல்லது அதில் ஒரு அரச பணி நடந்தது என குறிப்பிடும் அளவுக்கு விடயம் ஒன்று வெளிப்படுத்தப்பட்டதா என்ற கேள்வியினை எழுப்பியிருந்தார். இதனையடுத்து விடயங்களை முன்வைத்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் இந்த விவகாரத்தில் ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலான விசாரணைகள் அனைத்தும் நிறைவு பெற்றுள்ளதாகவும் எதிர்வரும் பிப்ரவரி மாதத்துக்குள் ஏனைய சந்தேக நபர்கள் குறித்தும் விசாரணைகள் நிறைவு செய்து மார்ச் மாதமாகும் பொழுது மூவர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் கூறியிருந்தார். அப்போது சந்தேக நபர் ரணிலுக்காக ஆஜரான சட்டத்தரணி குழாமினுடைய சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க மூன்று பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வில் வழக்கு தாக்கல் செய்வது தொடர்பான முடிவை சட்டமாதிபரை எடுக்க வேண்டும் என்றும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலால் அந்த முடிவை எடுக்க முடியாது என்றும் கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ், தான் நீதிமன்றத்தில் சட்டமாதிபரின் கருத்தையே முன்வைப்பதாக கூறினார். மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் முன்வைத்த விடயங்களை சட்டமாதிபரின் கருத்தாகவே தனது நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்வதாக நீதவானும் இதன் பொழுது குறிப்பிட்டதுடன் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் மன்றில் ஆஜராவது சட்டமாதிபரின் பிரதிவாதியாகவே எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன விடயங்களை முன்வைத்திருந்தார். முறைப்பாட்டாளர் தரப்பு முன்வைத்த தொன்னூறு சதவீத விடயங்கள் தனது சேவை பெறுநருடன் தொடர்புபட்டது அல்லவென அவர் இதன் பொழுது வாதிட்டார். சந்தேக நபருக்கு வந்த அழைப்புதல் அடங்கிய கடிதம் போலியான கடிதம் என்று முறைப்பாட்டாளர் தரப்பால் முன்னர் கூறப்பட்டிருந்தது. அந்த கடிதம் போலியானதா அல்லது உண்மையானதா என்பதை சரிபார்க்க சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழக அதிகாரிகளிடமிருந்து ஒரு வாக்குமூலமேனும் பெறப்பட்டிருக்க வேண்டும். அத்தகைய வாக்குமூலத்தை பெறாமல் அது உண்மையானது என்று அல்லது பொய் என எப்படி கூற முடியும்? ஆனால் மனுதாரர் தரப்பு அவ்வாறு தெரிவிக்கவில்லை. ஏனெனில் பல்கலைக்கழக அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலம் பெற்றால் இது ஒரு உண்மையான ஆவணம் என்பது தெளிவாக தெரிய வரும். இந்த ஆவணத்தின் நம்பகத்தன்மையை தூதரக அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலம் எடுப்பதன் மூலம் உறுதிப்படுத்த முடியாது என ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன வாதிட்டிருந்தார். இந்த நிலையில் வழக்கின் இரண்டாம் சந்தேக நபரான சமன் ஏக்கநாயக்கவை முறைப்பாட்டாளர் தரப்பு பெயரிட பிற்பகல் இரண்டு பதினொன்றுக்கு அழை ஆரம்பித்த வழக்கில் பிற்பகல் மூன்று மணிக்கு இரண்டாம் பிரதிவாதியாக சமன் ஏக்கநாயக்க சந்தேக நபர் கூண்டில் ஏற்றப்பட்டிருந்தார். இதன் பொழுது அவர் பெயர் குறித்து முதலில் சர்ச்சை எழுந்தது. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இந்த சந்தேக நபரின் பெயர் சமன் ஏக்கநாயக்க என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அவரது உண்மையான பெயர் ஏக்கநாயக்க முதியன்சலாகி சமிசர ஏக்கநாயக்க. அவரது பெயரில் சமன் என எந்த பகுதியும் இல்லை. அப்படியானால் அவர் எவ்வாறு சமன் ஏக்கநாயக்கனாக ஏக்கநாயக்கவாக காட்டிக்கொள்கிறார் என்ற கேள்வியை எழுப்பி மேலதிக விடயங்களை முன்வைத்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதியினுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இந்த வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கிறார். இந்த நபர் சட்டத்தை தவிர்ப்பதில் திறமையான அனுபவம் வாய்ந்த குற்றவாளி. ரணில் விக்ரமசிங்கனுடைய விஜயம் ஆரம்பத்தில் ஒரு தனிப்பட்ட விஜயமாக ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டது. பின்னர் இந்த நபர்தான் அந்த ஆவணங்களில் இருந்து தனிப்பட்ட என்ற வார்த்தையை நீக்கி அதில் உத்தியோகபூர்வ என்ற வார்த்தையை சேர்த்திருக்கிறார். இவர் நீதிமன்றத்தை புறக்கணித்து வருகிறார். இந்த விடயத்தை விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என திலீப பீரிஸ் மன்றில் குறிப்பிட்டிருந்தார். இதன் பொழுது சமன் ஏக்கநாயக்கவுக்காக ஜனாதிபதி ஆஜராகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்திரதிச மன்றில் வாதங்களை முன்வைத்திருந்தார். சந்தேக நபர் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த நபர் அல்ல. அவர் அந்த வகையான பொது பணத்தையும் தவறாக பயன்படுத்தவில்லை. இதன் மூலம் அவருக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை என்பது நீதிமன்றில் வந்து ஆஜராகி இருக்கிறார். எனவே நீதிமன்றத்தை புறக்கணித்ததாக மனுதாரர் தரப்பு கூறினாலும் அவர் சந்தேக நபராக இன்றே பெயரிடப்பட்டிருக்கிறார். எனினும் அவர் இந்த வழக்கினுடைய ஒவ்வொரு நாளும் மன்றுக்கு வருகை தந்திருக்கிறார் என ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்திரதிச தெரிவித்திருந்தார். எனினும் இதற்கு பதிலளித்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சமன் ஏக்கநாயக்க தனது கையடக்க தொலைபேசியை நிறுத்தி வைத்திருந்ததாகவும் அன்றைய தினம் வந்த ஒரு குறுஞ்செய்தியை தொடர்ந்து அவர் அவ்வாறு செய்து மறைந்திருந்ததாகவும் அவரை தேடி பாணந்துறை பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு பலமுறை சிஐடி சென்றதாகவும் கூறியிருந்தார். பக்கத்து வீட்டுக்காரரிடம் தான் வளர்த்த பூனைக்கும் மீனும் நெத்திலியும் கருவாடும் உணவாக வழங்க அவற்றை பெற்றுக் கொடுத்துவிட்டு மனைவியுடன் சேர்ந்து சமன் ஏக்கநாயக்க தலைமறைவாக இருந்ததாக திலீப் பீரிஸ் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் பல வழக்கு தீர்ப்புகளை முன்வைத்து வாதங்களை முன்வைத்த சமன் ஏக்கநாயக்கினுடைய சட்டத்தரணி இந்திரதிச மன்றை அவர் புறக்கணிக்கவில்லை எனும் காரணத்தை விசேட காரணியாக கருத்தில் கொண்டு அவரை பிணையில் விடுவிக்குமாறு கோரியிருந்தார். அனைத்து தரப்பினரும் முன்வைத்த விடயங்களை பரிசீலித்த நீதவான் இசுரு நேத்திகுமார் தனது உத்தரவினை பின்வருமாறு அறிவித்திருந்தார். இரண்டாம் சந்தேக நபரான நபரினுடைய பிணை விண்ணப்பத்தை பரிசீலிப்பதில் நீதிமன்றம் பொது சொத்து சட்டம் குறித்து கவனம் செலுத்துகிறது. பொது சொத்து சட்டத்தின் கீழ் பிணை அளிக்க விசேட காரணிகள் வேண்டும். இந்த சக சந்தேக நபரை அரசு அதிகாரிகள் தலைமை அதிகாரியாக கருதலாம். அப்படியானால் அவருக்கு கடுமையான பொறுப்பு இருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு தொடர்பான பதினாறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை அங்கீகரிப்பதில் அவர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட்டதாக தெரியவில்லை. அவரது நடவடிக்கைகளில் எந்த நேர்மையோ அல்லது ஆய்வும் இருந்ததாக தெரியவில்லை. எனவே சந்தேக நபர் ஒரு சாதாரண குடிமகனாக கருதப்பட்டால் பதினாறு மில்லியன் பெறுமதியான பொது சொத்து குறித்து நீதிமன்றம் எப்படி நடந்து கொள்ளும்? அவர் ஜனாதிபதியின் செயலாளர் என்பதை மறந்துவிட்டால் இந்த நீதிமன்றம் எவ்வாறு செயற்படும்? நீதிமன்றம் இதில் உன்னிப்பாக கவனம் செலுத்துகிறது. சந்தேக நபர் சமன் ஏக்கநாயக்க நீதிமன்றத்தை புறக்கணித்தவர் என்று மனுதாரர் தரப்பால் கூறப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் அவரது பிணைக்காக முன்வைக்கப்பட்ட விடயங்களை விசேட காரணியாக கொள்ள முடியாதவையாக இருக்கிறது. அதனால் அவரது பிணை கோரிக்கையை நிராகரித்து அவரை எதிர்வரும் பிப்ரவரி பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடுகிறேன். முதல் சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மீண்டும் ஆஜராகுமாறு உத்தரவிடுகிறேன் என நீதவான் அறிவித்திருந்தார். இவ்வகையாக நேற்றைய தினம் இவருடைய வழக்கு விசாரணைகள் நிறைவு பெற்றிருந்ததை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி அமைந்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற காலங்களில் இவ்வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகிறது என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி சார்பாக நேற்றைய நாளில் பலரும் நீதிமன்ற வளாகத்தில் முன்னாள் அமைச்சர்கள், parliament உறுப்பினர்கள் பலரும் அவருக்கு ஆதரவாக நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருந்த விடயங்களையும் நாங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது.